தூய்மை பணியாளர்களோட ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? அவங்கள இவ்வளோ நாள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணது, இதுக்கு வந்து திமுக வந்து ஆட்சியில் இருக்கவங்க வந்து ஒரு பதில் சொன்னது.
தனியார் மையத்தை எதிர்த்து ஒரு தொடர்ச்சியாக Chennai மாநகரத்தில் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நடைபெற்ற போராட்டம் இதுதான் நான் பார்க்குறேன் இது. ஆனால் அதற்கு எதிராக ஒரு கொள்கை ரீதியான ஒரு போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு உக்கிரமாக வந்து நடைபெறல சமீப ஆண்டுகளில். நீங்கள் வந்து இறையாண்மிக்க ஒரு அரசாங்கம் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து அதிகாரிகள் வந்து முடிவு பண்ணி அவங்க என்ன வேணாலும் பண்ணலாமா, போலீஸ்காரங்க வந்து என்ன வேணாலும் நான் பண்ணலான்ற மாதிரி நீங்கள் பர்மனெண்ட் கூத்துறா மட்டும் என்ன முன்னேற்றம்? குப்பாள்ற தொழில் இதில் வந்து பர்மனெண்ட் கேட்குறீங்க. இப்போ வந்து எல்லா ஜாதியும் சேர்ந்தவங்க இங்கே வந்து வேலைக்கு வருவாங்களா, இந்த இடத்துக்கு வருவாங்களா? உயர் அப்பர் காஸ்ட் சொல்கிற ஆள் வந்து இந்த வேலைக்கு வராங்களா?
இல்லை இப்போ வந்து கூட்டணியில் இருக்க திருமாவளவன் அவர்கள் ஏன் வந்து இதை கையில் எடுக்கலை? அவருக்கு வந்து என்ன இருந்தாலும் கூட்டணி தான் முக்கியன்ற
எனவே இதில் வந்து என்னன்னா, இப்போ நான் என்ன கேட்குறேன், எடப்பாடி ஏன் பேசல, அதிமுக ஏன் இதை வந்து, அதிமுக என்பது ஒரு எதிர்கட்சி, ஏன் எதிர்கட்சி ஏன் கையில் இருக்கு நம்மளாம் ஏன் கேட்க மாட்டேன்றோம்?
ஒரு எதிர்கட்சி கையில் எடுத்திருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு அவங்க மட்டமாக பார்க்குறாங்களோ?
இல்லை ஏன் கெடுக்கல?
இல்லை நீங்களே பார்த்துருப்பீங்க, அவர் வந்து கூலி படம் ரிவ்யூ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் தெரியுதா தெரியலையா? அவங்களுக்கு காது கொண்டு போறாங்களா இல்லையா?
இவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, இது இப்படிதான் எதிர்கொள்ளணும்னு அவங்க ஒரு நிலைப்பாடு இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாடை தான் நம்ம விமர்சிக்கணும். எனவே முதலமைச்சருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
அதான் அந்த நிலைப்பாடு என்னன்னா, கூலி படத்துக்கு போய் பார்த்து ரிவ்யூ கொடுக்கலாம், இங்கே வர முடியாதுன்றதான் நிலைப்பாடு. அப்படி பார்த்தா
இந்த தொழிலாளருடைய போராட்டத்தை ஒரு பெரிய அளவுக்கு வீரியமாக மாத்தல. எனவேதான் வந்து ஒரு ஆட்சியில் இருக்க கட்சி வந்து அதோடைய இதை டீல் பண்ற மாதிரி நான் டீல் பண்ணிட்டு போறாங்க.
2 தோழர்கள், பெண்மணி தோழர்கள் வந்து போலீஸால் அடிக்கப்பட்டு ரொம்ப சித்திரவதை பண்ண மாதிரி போட்டிருக்கீங்க. அதான் நடந்திருக்கு. இது எப்படி சார் போலீஸோட அராஜகத்தை நீங்கள் என்ன சார் சொல்றீங்க?
போலீஸ் போனோம்னா தாறுமாறாக தான் இறங்க. நள்ளிரவில் போது அடிச்சு தூக்கி வண்டியில் கொண்டு போறாங்க. நான் ஒரு ஆள் ஸ்டேஷனில் வச்சிருக்கீங்க, எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன், வேற எதுவுமே பண்ண. இது வந்து சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் எல்லாமே இருக்கு. ஒரு சாதாரண இல்லை பார்க்க முடியாது. நாங்கள் பார்த்து கேட்டால் தோல் வந்து கை அடிச்சிருக்காங்க, ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பேசியிருக்காங்க, ஒரு தோல் மயக்கத்தில் இருக்கிறாங்க, தண்ணி கொடுக்கல, டீயை கொடுக்கல. நாங்கள் இவங்க நிலவுமொழி வந்து வழக்கறிஞர், வளர்மதி வந்து ஆக்டிவிஸ்ட், அவங்க செயற்பாட்டாளர் தான், எல்லாம் மக்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தோழர்.
இத்தனைக்கும் அவங்க வழக்கறிஞர்.
அப்புறம் பார்த்தா வண்டியில் பார்த்தா நம்பர் பிளேட்டே இல்லை. போலீஸ் ஜீப்பில் என்னடா நம்பர் பிளேட்ல, சரி ஃப்ரண்ட்டில் போய் பார்த்தா ஃப்ரண்ட்ல நம்பர் பிளேட் இல்லை. அப்போ எனக்கு டவுட் ஆச்சு, நம்ம தோலாங்கன்னா எல்லாரும் ஒன்றாவே வந்து வண்டியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பைக்கில் வந்து ஃபாலோ பண்ணோம். சிந்தாரிப்பேட்டிலேருந்து ஜிஹெச்சுக்கு போகிற மாதிரி போயிடுச்சு. போயிட்டாங்கன்னா ஜிஹெச்சுக்கு போகாமல் ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றிட்டு நீட்டாக ராஜா நம்மலை மன்றம் போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து எனக்கு எல்லாம் நான் கை ஒரு பக்கம் வீங்கி என் தோழ ஒருத்தர் மண்டை உடஞ்சி பூந்து வர்றாரு, இந்த பக்கம் ஒரு தோழெல்லாம் பெண் தோல் அடி, கை வீங்குது, அவன் கண் அழாத குறையா பார்க்குறாப்புல. அப்போ இந்த போராட்டம் வந்து என்னன்னா ஒரு நாளில் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து நம்ம சமூகமே உங்களுக்கு பார்த்தோம், ஒரு கூட்டாவே சேர மாட்டோம். எத்தனை தூய்மை பணியாளர் உங்களுக்கு வந்து போயிட்டுனா வீட்டில் போய் தண்ணி ஊற்றுவாங்களா? காலை கழுவணும் கையை கழுவணுன்றிய சமத்துவமாக இருக்கிறோம் சமூகம் வந்து இது சாதி சமூகம். தன்னை கீழே வந்து ஒரு சாதியை வந்து ஒடுக்குவதை எல்லாரும் விரும்புகிறாங்க.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் செல்வா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த தூய்மை பணியாளர்களோட ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? அவங்கள இவ்வளோ நாள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணது, இதுக்கு வந்து திமுக வந்து ஆட்சியில் இருக்கவங்க வந்து ஒரு பதில் சொன்னது, இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது குறிப்பாக Chennai மாநகராட்சியில் வந்து கார்ப்பரேஷன் வந்து பணிகளை, தூய்மை பணிகளை வந்து தனியார் கொடுக்கணும்னு முடிவெடுத்த பிறகு, குறிப்பாக அந்த இரண்டு மண்டலங்கள் முடிவெடுத்த பிறகு, அந்த தனியார் மையத்துக்கு எதிராக மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொழிலாளர் நடத்திய போராட்டம் வந்து பெருமைக்குரிய விஷயம், போற்றுதலுக்குரிய விஷயம். குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச சமீப ஆண்டுகளில் இந்த தாராள மையத்தை எதிர்த்து, தனியார் மையத்தை எதிர்த்து ஒரு தொடர்ச்சியாக Chennai மாநகரத்தில் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நடைபெற்ற போராட்டம் இதுதான் நான் பார்க்குறேன் இது. எனவே இந்த போராட்டத்தை நடத்திய தொழிலாளர்களுக்கு நம்ம வந்து புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். போராட்டத்தை ஒருங்கிணைத்த தொழிலாளர் தலைவர்களுக்கு நான் வந்து நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த அமைப்புகள், போராட்டத்தில் பங்கெடுத்து அங்கு சென்று முழக்கமிட்ட நண்பர்கள், அவங்க அத்தனை பேரும் நம்ம வந்து நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக நம்முடைய சமூகத்தில் Chennai மாநகராட்சியிலே பார்த்தீங்கன்னா கடந்த 30-35 வருடங்களாக தூய்மை பணியில் தனியார் மயம் என்பது தொடர்ந்து நடைபெற்றே வருகிறது. இந்த தனியார் மயமாக்கல் கொள்கை என்பது ஒரு தோல்வியுற்ற கொள்கை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு எதிராக ஒரு கொள்கை ரீதியான ஒரு போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு உக்கிரமாக வந்து நடைபெறல சமீப ஆண்டுகளில். ஸோ அதில் வந்து இந்த போராட்டம் வந்து நடந்திருக்கு என்பது ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இரண்டாவதாக இந்த போராட்டத்தை வந்து என்னென்னா, அரசாங்கம் வந்து நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி காவல்துறை வைத்து கடுமையான ஒடுக்குமுறை மூலியமாக வந்து போராட்டத்தை அவங்க முடிவு கொண்டு வருவது வந்து கடுமையான கண்டனத்துக்குரிய செயலாக இருக்கின்றது. தொழிலாளர்கள் அவங்க உரிமைக்காக நம்ம போராடும் போது அந்த போராட்டத்தை அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறது எப்படின்னு அரசாங்கம் பார்க்கணும் கன்றி, நீதிமன்றம் அதிகாரிகள் உத்தரவு என்ற அடிப்படையில் வந்து அந்த போராட்டத்தை வந்து எதிர்கொண்டது வந்து என்னன்னா ஒரு அரசியல் பிழை, ஒரு கண்டனத்துக்குரிய செயலாக பார்க்கணும். ஏன்னா ஒரு மாடர்ன் சொசைட்டி, நீங்கள் வந்து இறையாண்மிக்க ஒரு அரசாங்கம் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து அதிகாரிகள் வந்து முடிவு பண்ணி அவங்க என்ன வேணாலும் பண்ணலாமா, போலீஸ்காரங்க வந்து என்ன வேணாலும் நான் பண்ணலான்ற மாதிரி ஒரு சூழல் வந்து அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை அல்ல, கண்டனத்துக்குரிய செயலாக நம்ம பார்க்குறோம். இதனுடைய மூன்றாவதாக இது முழுக்க முழுக்க இந்த தூய்மை பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள். இந்த சாதி இழிவை சுமந்து கொண்டு இந்த தொழிலை வந்து செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து இந்த சமூகம் தள்ளி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இப்போ நீங்கள் பர்மனெண்ட் கூத்துறா மட்டும் என்ன முன்னேற்றம்? குப்பை அள்ளுற தொழில் இதில் வந்து பர்மனெண்ட் கேட்குறீங்க. இப்போ வந்து எல்லா ஜாதியும் சேர்ந்தவங்க இங்கே வந்து வேலைக்கு வருவாங்களா? இந்த இடத்துக்கு வருவாங்களா? உயர் அப்பர் காஸ்ட் சொல்கிற ஆள் வந்து இந்த வேலைக்கு வராங்களா?
வர்றது இல்லை
வரமாட்டேன்றாங்கல்ல. அப்போ வந்து நம்ம என்ன யோசிக்கணும்னா, தூய்மை பணியில் ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் வந்தாலும் ஒரு சில ஆண்டுகளில் அந்த வேலையிலிருந்து வேறு வேலைகளுக்கு, இன்னும் அதை விட ஒரு சிறந்த வேலைகளுக்கு அவங்கள வந்து பணிக்கு கொடுத்து அவங்க வாழ்க்கை தரத்தை, வாழ்வாதார தரத்தை மேம்படுத்த வேண்டியதான் ஒரு நாகரிக சமூகத்தினுடைய கடமை. காலம் முழுக்க குப்பை அள்ளுற தொழிலை வந்து பர்மனன்ட் பண்ணி வச்சு கொடுமைப்படுத்தக்கூடியது. ஆனால் என்னன்னா, இந்த போராட்டங்கள்ல இந்த மாதிரியான களங்கள்லாம் ஒரு பெரிய அளவுக்கு விவாதத்துக்கு வரல, பொது சமூகம் அந்த விவாதத்தில் ஈடுபடவும் இல்லை. அப்போது இன்னைக்கு என்ன காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறுத கண்டி அடிப்படையான பிரச்சனைகள் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படவில்லை என்பதும் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பெரும்பாலும் இங்கே வந்து தலித் சமூகத்தினர் தான் அதிகமாக இருக்காங்க. இதில் இப்போ வந்து கூட்டணியில் இருக்க திருமாவளவன் அவர்கள் ஏன் வந்து இதை கையில் எடுக்கலை? அவங்களுக்கு வந்து நம்ம தலித் மக்கள்லாம் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஏன் அதை கையில் எடுக்காமல் இருக்காரு? அவருக்கு வந்து என்ன இருந்தாலும் கூட்டணி தான் முக்கியன்ற மனத்தில் இருக்காப்லையா அவர்?
இல்லை, நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், ஏன் அவர் தான் கையில் இருக்குன்னு நான் எழுதி வச்சிருக்கேன் என்ன?
இல்லை சார், அவர் தானே முன்னிறுத்துறாரு.
இல்லை, ஏன் மற்றவங்களாம் எடுத்தால் நான் குறைஞ்சிருமா? அப்படிலாம் பார்க்க முடியாது. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அல்ல தோழர் திருமா தோழர்னா இந்த போராட்டத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்தார். நேரடியாக வந்து அவங்க வந்து முதல்வரை வந்து தோழர் திருமா, இடது மார்க்சிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் தோழர் சண்முகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் மூவரும் சந்திக்கும் போது அந்த பிரச்சனையை வந்து கொண்டு போனாங்க. அவங்க கொண்டு போன பிறகுதான் வந்து என்னென்னா அமைச்சர் நேரு முதல் பேச்சுவார்த்தைக்கு வந்து கார்பரேஷன் அலுவலகத்துக்கு வந்தார். அப்புறம் போராட்ட அலுவலகத்தை பந்தலில் போயிட்டு என்னன்னா திருமாத்தோழர் வந்து பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக தான் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. எனவே இதில் வந்து என்னென்னா, இப்போ நான் என்ன கேட்குறேன், எடப்பாடி ஏன் பேசல? அதிமுக ஏன் இதை வந்து, அதிமுக என்பது ஒரு எதிர்கட்சி, ஏன் எதிர்கட்சி ஏன் கையில் இருக்கு நம்மளாம் ஏன் கேட்க மாட்டேன்றோம்?
ஒரு எதிர்கட்சி கையில் எடுத்திருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு அவங்க மட்டமாக பார்க்குறாங்களோ
இல்லை, ஏன் கெடுக்கல? நீங்கள் நமக்கு விவாதிக்க சொல்லுங்க. நீ வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு எதிர்கட்சி ஆகும்போது திமுக இவ்வளோ ஒரு பெரிய பிழை நடந்திருக்குது, ஒரு போலீஸை வச்சு ஒரு ஒடுக்குமுறை இருக்கு. அன்னைக்கு சாயங்காலம் போராட்ட வேண்டிய கட்சி எதுன்னு பார்த்தோன்னா ஏடிஎம்கே போராட்டணும், பிஜேபி போராடணும். நீ ஏன் போராட்டம் நடத்தல? ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாக்குதல் நடந்த அடுத்த மாலையும் என்னன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கண்டன போராட்டத்தை நம்ம முன்னெடுத்தோம். அப்போ மற்ற அரசியல் கட்சிகளுடைய அவங்களுடைய சிந்தனை என்னவா இருக்கின்றது, இந்த பிரச்சனை அவங்க எப்படி பார்க்கிறார்கள், இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்க வேண்டிய இடம் இருக்கு இல்லையா? அது ஏன் நம்ம கேட்க மாட்டோம்?
சார்? இப்போ நீங்கள் சொன்னீங்க நேரு அவர்கள் வந்து சந்தித்தாரு பேசினாருன்னு. இந்த போராட்டம்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரியுமா?
அது அவரு தான் கேட்கணும்.
இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க, அவர் வந்து கூலி படம் ரிவ்யூ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த இந்த விஷயம் தெரியுதா தெரியலையா? அவங்களுக்கு காது கொண்டு போகிறாங்களா இல்லையா?
இல்லை, காதுக்கு கொண்டு போகாமல் இருக்கணும். இன்னைக்கு இருக்க உலகத்தை
இல்லை சார், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா இப்படி ஒரு போஸ்ட் ஒரு ஃபோட்டோ வெளியே லீக் ஆகிற அளவுக்கு அவங்க பண்ணுறாங்களே, அதனால கேட்குறோம் சார்.
எந்த ஃபோட்டோ?
கூலி படம் ரிவ்யூ கொடுத்தது, அவங்க வந்து படம் நல்லா இருக்குன்ற மாதிரி வாழ்த்துக்கள் சொன்ன மாதிரிலாம் ரிவ்யூ கொடுத்துருக்க மாதிரி வந்துருது செய்தி.
அதாவது அதாவது அது வந்து ஏன், அதாவது முதலமைச்சருக்கு தெரியாதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எந்த மூலையில் என்ன பிரச்சனை நடந்தாலும் முதல்வர் யார் முதலமைச்சராக இருந்தாலும் முதல்வரின் கவனத்திற்கு என்பதற்கு எல்லா விதமான விவரங்களும் சென்றிடும். இது வந்து Chennai யில் இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் தலைமைச் செயலகத்துக்கு அருகாமையில் இருக்கிறது. எனவே இந்த போராட்டம்லாம் வினாடிக்கு ஒரு தடவை, ஒரு நொடிக்கு ஒரு தடவை என்னன்னா முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்கும். கவனத்துக்கு போகாதுன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. கரெக்டாக முதலமைச்சர் கவனத்துக்கு போயிருக்கும். ஆனால் என்னென்னா அந்த பிரச்சனை எதிர்கொள்வதில் இவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, இது இப்படி தான் எதிர்கொள்ளணுன்ற அவங்க ஒரு நிலைப்பாடு இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாடை தான் நம்ம விமர்சிக்கிறோம். எனவே முதலமைச்சருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
அதான் அந்த நிலைப்பாடு என்னன்னா, கூலி படத்துக்கு போய் பார்த்து ரிவ்யூ கொடுக்கலாம், இங்கே வர முடியாதுன்றதான் நிலைப்பாடு. அப்படி பார்த்தா
அதாவது கூலி படத்துக்கு போயிட்டு அதை ரிவ்யூ கொடுப்பது என்பது வந்து அவருக்கு வந்து ஒரு முக்கியமாக தெரியக்கூடிய விஷயமா இருக்கா நீங்கள் கேட்குறீங்க. கட்டாயம் இந்த கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம்தான். இது வந்து இன்னும் கேட்டால் இந்த போராட்டத்தை வந்து போராட்டம் நடந்திருக்கிற சில நாட்கள்லேயே சுமூகமான தீர்வு கொண்டு வந்திருக்க முடியும். தீர்வு வந்து ஏன் எட்டலன்னு நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு முதலமைச்சர் என்ன வேணாலும் வேலை பாருங்க, அதில் வந்து நான் அவரோட விருப்பம். ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, தொழிலாளர் பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்பதுதான். இப்போ எதிர்கொள்வதில் ஒரு கோரிக்கை என்ன இருக்குது, நீங்கள் வந்து நான் 11 மண்டலம் தனியாக இருக்க போயிட்டு இருந்தீங்க, 10 மண்டலம் ஃபுல் ப்ரைவேட்டைசேஷன், ஒரு மண்டலம் ஃபுல் ப்ரைவேடைஸ் கிடையாது. பாதி வந்து தனியார் மயம் இருக்குது, பாதி வந்து NULM ஸ்கீமுக்குள்ளே இருக்குது.
கவர்மெண்ட்.
மீதி அடுத்து 2 மண்டலம் நீங்கள் வந்து இப்போ தனியாருக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. அந்த 2 தனியார் மண்டலம் வரும்போது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தொழிலாளர்கள். எதிர்ப்பு தெரிவித்தா என்ன பண்ணணும்? ஒன்று தொழிலாளர்கிட்ட எதிர்ப்பு வரணும்னா ஸ்டாப் பண்ணணும், அவ்வளோதான். ஒரு எதிர்ப்பு வந்தோடனே சாதாரண எதிர்ப்பு இல்லை, வலுவான எதிர்ப்பு. அதுவும் ரிப்பன் மாளிகை முற்றுகையிட்டு போராட அளவுக்கு வந்து தொழிலாளர் வந்துட்டாங்கன்னா அப்போது அவங்க வந்து கடுமையான அளவுக்கு எதிர்ப்பு கொண்டாங்கன்னா, இல்லைப்பா அப்போனா நான் வந்து இந்த தனியார் மையத்தை நிறுத்தி வைக்கிறேன், அந்த கார்பரேஷனுடைய கூட்டத்தை கவுன்சில் கூட்டத்தை கூட்டி இல்லை இல்லை நாங்கள் தனியார் மையம் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் அது பேச்சுவார்த்தைக்கு போகணும் விஷயம்தான். இது ஏன் நடத்த மாட்டேங்குது சமூக அமைப்பு? அப்போ போராடுறது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இந்த போராட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் ஏன் எப்படி குறைச்சி மதிப்பிட முடியும்? இப்படியான கேள்விகள் வந்து இன்னைக்கு எழுப்பப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஆனால் என்னன்னா வந்து அது வந்து என்னன்னா ஒரு பொது சமூகம் ஓரளவுக்கு வந்திருக்காங்க இந்த விஷயத்துல. ஆனால் பிரதான எதிர்கட்சிகள், திமுகவுக்கு எதிர் திசையில பயணிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட இந்த தொழிலாளருடைய போராட்டத்தை ஒரு பெரிய அளவுக்கு வீரியமாக மாற்றலை. எனவே தான் வந்து ஒரு ஆட்சியில் இருக்க கட்சி வந்து அதோடைய இதை டீல் பண்ணுற மாதிரி நான் டீல் பண்ணிக்கணும்னு போகிறாங்க.
Yes sir. Sir, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட ஃபேஸ்புக்கோட லைவ்லலாம் பார்த்தோம். 2 தோழர்கள், பெண்மணி தோழர்கள் வந்து போலீஸால் அடிக்கப்பட்டு ரொம்ப சித்திரவதை பண்ண மாதிரி போட்டிருக்கீங்க. அதான் நடந்திருக்கு. இது எப்படி சார் போலீஸோட அராஜகத்தை நீங்கள் என்ன சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து போலீஸை வச்செல்லாம் வந்து நீங்கள் போராட்டத்தை ஒடுக்குறது வந்து அநாகரிகங்க. இதெல்லாம் வந்து பலவீனத்தை காமிக்குது. ஒரு அரசு, ஜனநாயக அரசனுடைய பலவீனமாக தான் இதை பார்க்க முடியும். போலீஸை வச்சு ஒடுக்குறேன்னா அப்புறம் எது ஜனநாயகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கு? இதுதான் சர்வாதிகாரத்தன்மையுடைய விஷயம் தானே அது. ஸோ போலீஸும் போனோம்னா தாறுமாறாக தான் இறங்காங்க. நள்ளிரவில் போகுது, அடிச்சு தூக்கி வண்டியில் கொண்டு போகிறாங்க. எனக்கு வந்து அன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு 3, 3:30 மணி இருக்கும். விடிய காலம் 3:30 மணிக்கு இந்த சிந்தாரிப்பேட்டை ஸ்டேஷனில் 2 பெண் தோழர்கள் வந்து காவல்துறை வந்து கூப்பிட்டு போயிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க என்று தோழர் தகவல் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உடனடியாக நம்ம வந்து அந்த ஸ்பாட்டுக்கு மற்ற தோழர்லாம் போகிறோம். அப்புறம் அவங்கள பார்க்கவே விடலை, ஸ்டேஷனில் யாருமே உள்ளே விடல. நான் காலையில் போய் பார்க்குறேன், போலீஸில் அப்போல்லாம் அதிகாரிலாம் யாரும் வரல, தோழர்லாம் வெளியே நின்றுருந்தாங்க. அப்புறம் வாங்க நம்ம உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இன்ஸ்பெக்டர், அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு கேட்குறேன், என்ன சார் நான் உங்களை பார்க்கணும். சரிங்க சார்னு சொல்லிட்டு அவர் மேலே போனார். போயிட்டு வந்துட்டு, இல்லை சார் நீங்கள் வந்து என்னோட லிமிட்டில் இது வேப்பேரி டிசி ஏசி லிமிட்டு, அவங்ககிட்ட பேசுங்க, இங்கே ஸ்டேஷனுக்காக அவங்க கொண்டு வந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சம்மந்தப்பட்ட போலீஸ் ஆஃபீஸுக்குலாம் கால் பண்ணல. தெரிஞ்சவங்க தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் யாருமே வந்து ஃபோன் இல்லை. ஏன்னா நான் இதுக்கு தான் ஃபோன் பண்ணுறேன்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் நாங்கள் இங்கே வந்து, அப்புறம் நான் இங்கே போனோன்னா அப்புறம் நம்ம தோழெலாம் இன்னும் கொஞ்சம் அதிகமான அளவுக்கு சிந்தாரிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நான் கேட்டேன், ஏங்க நான் எதுவுமே பண்ணலைங்க, நான் ஒரு ஆள் ஸ்டேஷனில் வச்சுருக்கீங்க, எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன், வேறு எதுவுமே பண்ணல. இது வந்து சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் எல்லாமே இருக்குது, ஒரு சாதாரண இல்லை பார்க்க முடியாது. நாங்கள் ஏன் பார்க்க முடியாதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கைவிரிச்சாங்க. இது சரியில்லை அப்படின்னா வந்து பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் அவங்க உடனே என்ன முடிவெடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா வந்து அவங்கள இறக்கி வேற நாங்கள் மருத்துவமனை கூட்டும் போகிறோம். சரி அந்த மருத்துவமனை அப்படிங்கும் போது நான் லைவ் போடல, வேற ஒரு நண்பர் தான் அதை அவருடைய முகநூல் லைவ் போடுறாரு. நான் இருந்ததுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் மட்டும் இல்லை, பல தோழர்கள் அங்கே இருந்தாங்க, வழக்கறிஞர்களாக இருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்கள பார்த்து கேட்டால் தோல் வந்து கை அடிச்சிருக்காங்க, ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பேசியிருக்காங்க, ஒரு தோல் மயக்கத்தில் இருக்கிறாங்க, தண்ணி கொடுக்கல, டீயை கொடுக்கல. நாங்கள் இவங்க நிலவுமொழி வந்து வழக்கறிஞர், வளர்மதி வந்து ஆக்டிவிஸ்ட், அவங்க செயற்பாட்டாளர் தான், எல்லாம் மக்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தோழர்கள்.
இத்தனைக்கும் அவங்க வழக்கறிஞர்.
இவங்க அந்த போராட்டத்துக்கு உடன் இருந்ததற்காக லைவ் போடுறதுக்காக போலீஸ் கூப்பிட்டு வந்து அடிச்சிருக்கிறதா தோழர் வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப டயர்டாக 3:30 மணிலேருந்து தானே எப்படி இருக்கும், எல்லாம் இது வந்தது. அப்புறம் டீ குடிச்சின்னா கேட்டால் அதுக்குள்ளே பார்த்தோன்னா என்னை பேசவே விடல, அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வந்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றுறாங்க. அப்போ தோழர் சொல்கிறாங்க, இல்லை தோழர் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. எல்லாரும் கத்துறாங்க. அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டு சரி நான் நினச்சேன் இவங்க ஹாஸ்பிட்டல் தானே கூட்டும் போகிறோம், நல்லது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரச்சனை என்னன்னு அடுத்து பார்ப்போம். தோளுக்கு வந்து ஒரு முதல் வந்து மருத்துவ உதவி கிடைப்பது தான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு சரிங்க நீங்கள் கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா வண்டியில் பார்த்தா நம்பர் பிளேட்டே இல்லை. போலீஸ் ஜீப்பில் என்னடா நம்பர் பிளேட்ல, சரி ஃப்ரண்ட்டில் போய் பார்த்தா ஃப்ரண்ட்டில் நம்பர் பிளேட் இல்லை. அப்போ எனக்கு டவுட் ஆச்சு, நம்ம தோலாங்கன்னா எல்லாரும் ஒன்றாவே வந்து வண்டியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பைக்கில் வந்து ஃபாலோ பண்ணோம். சிந்தாரிப்பேட்டிலேருந்து ஜிஹெச்சுக்கு போகிற மாதிரி போயிடுச்சு. போயிட்டானா ஜிஹெச்சுக்கு போகாமல் ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றிட்டு நீட்டாக ராஜா நம்மலை மன்றம் போச்சு. சரி என்னடா ராஜா நம்மலை மன்றம் அங்கே போனால் திருப்பி சரி வழி தெரியாமல் போய் திருப்பி யூட்டர்ன் போட்டாங்க. அப்போ சரி ஜிஹெச் தான் வர போல, அந்த வண்டி ஓட்டுறவருக்கு சம்டைம்ஸ் ரூட்டு தெரியாமல் சுற்றுவான்னு சொல்லிட்டு சரி வான்னு அப்படின்னா திருப்பி ஜிஹெச்சுக்கு வராமல் திருப்பி ஒரு யூட்டர்ன் போட்டாங்க.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து தெரிஞ்சே தான் பண்ணுறாங்கன்னா சொல்லிட்டோம்.
டவுட்.
அடுத்த சிக்னலில் நடு ரோட்டில் சிக்னலில் போயிட்டு வண்டியை வந்து பைக்கை போட்டு முன்னாடி போட்டு சுற்றி போட்டு நின்றுவோம், வண்டியை நின்றுவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்லிட்டு நம்ம தோட்டம் எல்லாரும் அப்படியே போனோம். அப்புறம் ஹைகோர்ட்டு கிட்ட போகும்போது என்னென்னா இன்னொரு வண்டியில் வந்து இன்ஸ்பெக்டர் வந்தார். அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், இல்லை தோழர் நாங்கள் வந்து ஸ்டான்லி கூப்பிட்டு போகிறோம். நாங்கள் சரி ஓகே ஜிஹெச் ஸ்டான்லியா, ஆனால் அந்த ரூட்டில் தான் போகுது, சரி ஸ்டான்லி போட்டோம்னு சொல்லிட்டு சரி வேணாம் நிறுத்த வேணாம் வண்டியை ஸ்டான்லிக்கு போவோம் சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். பாரதி உமன்ஸ் காலேஜ் கிட்ட வந்தோம்னா திருப்பி போலீஸ் அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு கிட்ட முன்னாடி வந்து தோழர் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேத்துப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வர சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. அப்போ மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க, இவங்க போயிட்டே இருக்காங்க. பயங்கர கொலவெறி ஆயிடுச்சுன்னா அது ஒரு அடிச்சிருக்காங்க, நம்ம எதுவுமே கேட்கல, நாங்கள் கோஷம் கூட போடல. ஏன் போடலன்னா ஏன்னா முதல் நீங்கள் வந்து இவங்களுக்கு எங்கே அடிபட்டிருக்கு என்ன இருக்கு நமக்கு தெரியும்.
மருத்துவமனைன்னு சொன்னதுனால சரி ஃபர்ஸ்ட்டு நடக்கட்டும்.
நான் இரவு முழுக்க தூங்கலை, அடிதடி, அப்போ கை வேற இப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஃபெயிண்டாக ஊந்துருக்குறாங்க. ஏதாவது போய் ட்ரிப்ஸ் ஏற்றி டாக்டர் அவங்க ஒரு மருத்துவ கண்காணிப்பு வந்துட்டாருன்னா அப்புறம் நம்ம அடுத்தது பார்த்துக்கலான்றதுக்காக யோசித்தோம். சரி ரைட்டு ஓகே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சேத்துப்பட்டுனா. அப்புறம் நம்மளும் ஃபோன் பண்ணி சேத்துப்பட்டுக்கு எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுற்றி சேத்துப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனை போய் நிறுத்துனாங்க. நிறுத்திட்டு இறக்கல, உட்கார வச்சுட்டு பேசிட்டே இருந்தாங்க.
ம்.
என்னடா பேசுகிறாங்க ஒன்றும் புரியல எனக்கு. என்னென்னா வந்து இந்த அந்தந்த ஸ்டேஷனில் இருக்கிற ஆளுக்கு லிமிடேஷன் நமக்கு தெரியும், எஸ்ஐக்கு இன்ஸ்பெக்டருக்கு என்ன தெரியும், மேலேருந்து சொல்கிறது இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வேற கையை பிசைறாங்க நம்மக்கிட்ட, சார் நாம் எதுவும் இல்லை சார், உங்களுக்கு தெரியாதா சார், நாங்கள் மொத்தம் மேலேருந்து சொல்கிறது தான் சார் கேட்குறோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு அதுவும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருக்கோம். அப்புறம் தோழர் வந்து ரொம்ப அப்புறம் நான் சொன்னாங்க ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது போனால் கொடுக்கும்போது வம்படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் இது ஒரு ரெண்டு பேரை இவ்வளோ நேரம் அலைய வச்சுருக்கிறீங்க, டாக்டர்கிட்ட கூட்டும் போ, நீ என்ன ஒன்றாலும் பண்ணீங்க, உன்னை சட்ட இதே என்னாலும் பண்ணிங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அப்புறம் பாருங்க, இதுதான் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, இப்படி அலக்கலைங்கன்னு சொன்னோம், ஒரே சத்தம் போட்டோம், அப்புறம் தண்ணியும் கொடுக்கல எதுவும் கொடுக்கல அதுவும் பண்ணல. அப்புறம் என்னன்னா நாங்கள் திருப்பி வந்து அவங்க கைது பண்ண இடம் வேளச்சேரி. நாங்கள் வேளச்சேரி கூட்டு போகிறோம். நாங்கள்
அப்போ எதுக்கு சார் இப்போ சுற்றி காமிச்சாங்களா?
அதான் சரி வேளச்சேரிக்கு போனோன்னா சொன்னேன், இங்கேருந்து சேத்துப்பட்டு டு வேளச்சேரி. அப்போ நம்ம ரெண்டு தோள் நீங்கள் பைக்கில் ஃபாலோ பண்ணி போங்க, நம்ம மற்ற விஷயத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு தோள் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. வேளச்சேரிக்கு கூட்டும் போகல, அவங்கள கிண்டி கூட்டும் போனாங்க. கிண்டி போலீஸ் ஸ்டேஷன் போய்ட்டு தோழர் கிண்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம் அப்படின்னாங்க. அவங்கள பார்த்தா அங்கங்கே மண்டபத்தில் இருக்கிற எல்லாம் பிரச்சனை வந்தோன்னா நம்ம என்ன பிளான் பண்ணிட்டோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இவ்வளோ பெரிய அராஜகம் நடத்தினோம்னா உடனடியாக நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் மாலை நம்ம ராஜரத்னம் ஸ்ட்ரீட்டில் போராடணும். அந்த போராட்டத்துக்கு தயாரிப்பில் ஒரு பக்கம் போராட்ட தயாரிப்பு கண் நிற்கும். அப்புறம் அங்கேருந்து மற்ற அமைப்பு பல தோள் வந்து அதில் இன்வால்வ் ஆனாங்க. வழக்கறிஞர் ஒரு பக்கம் பல்வேறு வழக்கறிஞர்கள் வந்து என்னென்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறதுக்கு போனாங்க. ஸோ பெரிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோள் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக இந்த பிரச்சனையில் வந்து ஈடுபட்டே இருந்தாங்க. அப்புறம் இவங்களை கூட்டு போன ரெண்டு பேரையும் வந்து கிண்டியில இருந்து என்னன்னா கொண்டாரம் கழிச்சாங்கன்னு தோழர் ஃபோன் பண்ணுறாரு, ஷியாம்னு ஒரு தோழர். தோழர் இல்லை தோழர் சின்னமலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும். சின்னமலை எங்கேயா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது? ஒன்று சைதாப்பேட்டில் இருக்குது போலீஸ் ஸ்டேஷன். சின்னமலையில் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது? அப்புறம் டவுட் ஆச்சு, திருப்பி ஒழுங்காக வண்டியை ஃபாலோ பண்ணீங்கன்னு. அதே மாதிரி வண்டியை ஃபாலோ பண்ணால் நீட்டாக வந்து வேளச்சேரிக்கு போட்டு அங்கேயும் வைக்கல, அங்கேருந்து ஒரு யூட்டனை போட்டு அண்ணா சாலை நோக்கி வண்டி வந்துருக்கு. ஸ்பென்சருக்கு.
சார் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு பேட்டியில் வந்து பேசினதுனால தான் அப்படின்றாங்களே, உண்மையா?
யார் பேசுனது?
அந்த ஒரு தோழர் வந்து பேசியிருந்தாங்க. அது வந்து இல்லை, அது கேட்குறேன் சார், அதான் காரணமாக இருக்குமோ?
பேசுனா வண்டியை சுற்றுவீங்களா? அது காரணம். இது வந்து போலீஸ் ஸ்ட்ரக்சரே இதுதான். எல்லா காலகட்டத்திலும் போலீஸ், இப்போ நானே வந்து ஒரு போராட்டம் அடி வாங்கணும்னா
இல்லை சார், போராட்டம் நிறையா பேர் இருந்தாங்க, ஏன் அவங்களை மட்டும் குறிப்பிட்டு 2 பேரை மட்டும்?
கேளுங்க, அது எப்பவுமே என்னன்னா ஆட்சியில் எந்த மாறினாலும், இப்போ நான் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கேன், ஏன்னா அடிச்சிருக்காங்க, அடித்து முடிச்சிட்டேன்னா நீட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும்னு சொல்லுவாங்க. வண்டியை வந்து Chennai யை வச்சு நமக்கு சுற்றி காமிப்பாங்க. ஏன் சுற்றி காமிப்பாங்கன்னா அது என்னென்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருந்தா ஆட்கள் குவிஞ்சு போராட்டம் நடத்துவாங்க, இது ஒரு பெரிய வெளியேறும். எனவே போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவங்களை ஸ்டேஷனில் வைக்காம சுற்றிட்டே இருக்கிறது என்பது போலீஸோடைய நடவடிக்கையில் ஒன்று. இது ஒன்றாம் நம்பர் அயோக்கியத்தனமாக நடவடிக்கை. இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. எல்லா பிரச்சனையும் நடக்குது. Chennai யில் மட்டும் இல்லை. நீங்கள் போலீஸோட ஆட்டிடியூட என்ன தெரியுமா செய்வாங்க, தூக்கி வண்டியில் வச்சுட்டு சுற்றிட்டே இருப்பாங்க. இது மாதிரி என்ன வேணா நான் பல வாட்டி என்ன சுற்றி காமிச்சுக்கிறாங்க மெட்ராஸை. அதே மாதிரி நம்ம தோல் பல பேர் சுற்றி காமிப்பாங்க. ஒரு வாட்டி அடிச்சு கையை உடச்சிட்டான், ஐயோ தண்ணி ஊறான்னு குடிக்க மாட்டேன்றான். அந்த கான்ஸ்டபிள் பார்த்தா அந்த அவங்களாம் நம்ம மேலே ரொம்ப நம்ம நினைக்கிற போராட்டத்து மேலே அவங்க ரொம்ப பாசமாக்குறாங்க. ஏதாவது உதவி கூட வர கான்ஸ்டபிள் இருப்பாருங்க, அவங்க நிலமை ரொம்ப இதுவாக இருக்கும். சில பேர் ஒரு ரஃப்பாக நடந்துக்கிற ஆள் இருப்பாங்க. பல கான்ஸ்டபிள் பார்த்தோம்னா கனிவாக, ஏன்னா பாவம் ஒடுக்கப்பட்ட ஆளாக இருப்பாங்க, உழைக்கும் வர்க்கத்து வீட்டு பிள்ளை தானே கான்ஸ்டபிள் வருவாங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு எல்லாம் நான் கை ஒரு பக்கம் வீந்து என் தோலை ஒருத்தர் மண்டை உடஞ்சி ஊந்து விடுறாரு, இந்த பக்கம் ஒரு தோலெல்லாம் பெண் தோல் அடி, கை வீங்குது. அவன் கண் அழாத குறையா பார்க்குறாப்புல அந்த கான்ஸ்டபிள். ஒரு வாய் தண்ணி கொடுக்க முடியாது, எனக்கு கொடுக்க முடியாது, அவர் நினச்சாலும் கொடுக்க முடியாது, வண்டியில் வச்சு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் காமிச்சானே. இப்போ நம்ம போயிட்டோம்ல, கும்பலாக ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். நீ எந்த ஸ்டேஷனுக்கு போனாலும் நான் ஆள் வந்துடும். அப்போ ஆள் வந்துன்னா திருப்பி ஒரு போராட்டம் நடக்குமா? அப்போ போலீஸ் சொல்லுவாங்க, நோ நோ நோ, நம்ம மெத்தட் என்ன, போலீஸ் மெத்தட் என்ன பாருங்க, 2025ல எப்படி ஒரு மொக்க போலீஸாக இருக்குது பாருங்க, வண்டிலே வச்சு சுத்துறான்னு சொல்லி நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில சுத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க. இது இல்லீகல், சட்ட விரோதமான செயலை சட்டத்தின்படி செயல்படக்கூடிய காவல்துறை மேற்கொள்கிறது. இதெல்லாம் தான் வந்து அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிக்கணும். அப்போ நமக்கும் மற்ற அரசாங்கத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இப்போ நான் வந்து சட்டத்தின்படி போராட்டம் பண்றேன், அது போராட்டம் தப்பா இருக்கு, கைது பண்ணுங்க, சட்டத்தின்படி நடவடிக்கை மேற்கொள்ளுங்க. நான் வந்து என்னன்னா, நீங்க பண்ற நடவடிக்கை எனக்கு 1008 விமர்சனம் இருந்தாலும் ரூல் ஆஃப் லா உங்களுக்கு எனக்கு ஒண்ணு தானே. நீ அதிகாரத்தில் இருக்கிறதுனால சட்டத்தை நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது, அதான் நம்ம கேட்கறது. ஆனா இதான் நடந்துட்டு இருக்கு.
சார், இப்போ இறுதியில் இந்த போராட்டமாக இருக்கட்டும், இந்த இது எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை தோழர், இந்த போராட்டம் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு உழைக்கும் மக்களுடைய உரிமைக்கான ஒரு போராட்டம், ஒரு கிளாஸ் ஸ்ட்ரகிள், வர்க்க போராட்டம். அப்போ இந்த போராட்டம் வந்து என்னன்னா ஒரு நாளில் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து நம்ம சமூகமே உங்களுக்கு பார்த்தோம், ஒரு கூட்டாவே சேர மாட்டோம். அவன் அவன் ஜாதி, அவன் மதம், அவன் ஊர், அவன் பழக்க வழக்கங்கள், அவன் எல்லாருமே தனித்தனியாக இருக்கிறது போலலாம் இந்த இந்திய சமூகமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போது ஒருத்தர் பாதிக்கப்படும் போது நீங்கள் பாதிக்கப்பட்டால் நான் வருவதும், நான் பாதிக்கப்பட்டால் நீங்கள் வருவதும்,
சார், இது வேற ஏதாச்சும் ஒரு பணியாக இருந்தால் கூட நம்ம ஏதோ சொல்லி கூட ஓரங்கட்டிடலாம். thooimai paniyalargal எல்லாருமே தான் அதில் வந்து நம்ம பயன்படுறோம். எல்லார் வீட்லேயும் தானே thooimai paniyalargal வராங்க, கார்பேஜ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது ஏன் மக்கள் ஏன் ஒன்று சேர மாட்டுறாங்க? நம்ம வந்து அந்தளவுக்கு விழிப்புணர்வு வந்து வெளியே வந்து
அதெல்லாம் ஜாதி தாங்க. எத்தனை தூய்மை பணியாளர் உங்களுக்கு வந்து போயிட்டுனா வீட்டில் போய் தண்ணி ஊற்றுவாங்களா? காலை கழுவணும் கையை கழுவணுன்றிய சமத்துவமாக இருக்கிறோம் சமூக அமைப்பு. இது சாதி சமூகம். தன் கீழே வந்து ஒரு சாதியை வந்து ஒடுக்குவதை எல்லாரும் விரும்புகிறாங்க. என் தலையில் 100 சாதி என்னை மெரிக்கிறதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் ஒரு சாதியை ஒடுக்கிறேன்னா அதில் தான் இன்பம் காணக்கூடிய வகையில் நம்முடைய இந்த ஏற்றத்தாழ்வான சாதிய படிநிலை சமூக அமைப்பு இருக்குது. இந்த சாதிய படிநிலை சமூக அமைப்பு தான் இந்த ஒடுக்குமுறையை காப்பாற்றிட்டு வருது. அதனால தான் போராட்டம், அடி தடி எல்லாம் நடக்குது. ஆனால் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லை போராடக்கூடியவர்களுடையக்கான உரிமை வந்து பெரிய அளவில் முன்னேற்றமாக மாறலை. அப்போ நீங்கள் வந்து அது மட்டும் யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை ஏவப்பட்ட உடனே ஒரு பொது சமூகம் எப்படி கொந்தளிச்சிருக்க வேணாமா? ஏன் கொந்தளிக்கல? நீ நானும் ஒன்று அப்படின்ற எண்ணம் இல்லாத வரைக்கும் கொந்தளிக்க மாட்டாங்க. ஒரு பெரிய நெடிய போராட்டம். நெடிய போராட்டத்தை நம்ம உயிர் துடிப்போடு வச்சுருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஏன் சார் இப்போ எல்லா பிறர் கட்சி எல்லா கட்சியிலும் ஆதரவு கேட்டு ஒரு ஒரு பொதுவாக நடத்தி இருந்தால் அந்நேரத்துக்கு இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்குங்க.
இது வந்து ஒரு தொழிற்சங்க போராட்டங்க, அரசியல் கட்சிகள் நடத்துகிற போராட்டம், ட்ரேட் யூனியன் ஸ்ட்ரகிள்.
Yes sir.
தொழிற்சங்க போராட்டத்தை என்னன்னா, தொழிலாளர் தங்கள் உரிமைகளுக்காக போராடுவாங்க. சில கோரிக்கை வைப்பாங்க, சில கோரிக்கை ஏற்றுக்கும் நிர்வாகம், அதுக்கப்புறம் இணைவாங்க. கோரிக்கை வைக்கக்கூடிய அரசு அமைப்பு, நீதிமன்றம், போராட்டம், இப்படி ஒரு கட்டமைப்புக்குள்ளே இந்த போராட்டம் நடக்கும். அந்த விஷயங்களில் அரசு வந்து என்னென்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா போராடக்கூடிய மக்கள் வந்து இருப்பதே கிடையாது. அரசும் வந்து என்னென்னா இந்த வந்து ஒரு ஒடுக்குமுறை ஏவக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த பிரச்சனையில் தொழிற்சங்கம் தொழிலாளர் ஒன்று திரட்டி போராட்டத்தை முன்னகர்த்துறாங்க. முன்னகர்த்த போகும்போது என்னன்னா, இந்த கோரிக்கை நியாயம் போது எல்லா அரசியல் கட்சிகளும் அதற்கு ஆதரவாக திரட்டணும், வரணும். அவங்க வர்றது கிடையாது. எல்லாரும் பேசணும். எல்லாரும் நினைக்கலாம், ஐயோ நம்ம வீட்டாண்ட குப்பை அள்ளும் போது நமக்கெல்லாம் அப்படியே உருகணுமே, உரிமை போராட்டம் நடக்கும்போது நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கணுமேனு உணர்வு வந்து எல்லாருக்கும் வரணும். அரசியல் கட்சிகளுக்கு எல்லாருக்கும் வரணும். இப்போ நம்ம வந்து இப்போ கட்சிகள் வருதுன்னா அவங்க அந்தந்த கட்சிகள் அவங்க இந்த கோரிக்கை முன்வைத்து அந்தந்த ஊரில் போராட்டம் நடத்திருக்கணும். அப்படி ஒரு போராட்டத்தை வந்து அரசியல் கட்சிகள் மேற்கொள்ள, இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நம்ம போராட்டம் நடத்தணும். ஆனால் பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை எல்லா தளங்கள்லையும் எல்லா இடத்துலையும் நடத்தணும். அதுதான் தேவை கண்டு இவங்க போகிறது கிடையாது. பொது சமூகம் வந்து இவங்களுக்கு ஆதரவான போராட்டம் முன்னெடுக்கணும். அது வந்து நடக்கல இல்லை, அப்படிதான் பார்க்கணும்.
Yes sir. இப்போ நம்ம இறுதியில் சொன்னால் இதில் வந்து ஆட்சியில் இருக்கவங்களை திட்டுறதை விட பொதுமக்களை திட்டுறது தான் இதுக்கு வந்து யதார்த்தமான உண்மை. ஏன்னா ஒன்று கூடி இருக்கின்றது அவங்களோட கடமை இல்லை, எப்படி பார்த்தாலும்.
அப்படி மொத்தமாக அப்படியே வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை அது இல்லை, ஆட்சியில் இருக்கவங்களை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து பொதுமக்களை மட்டும் சொல்ல முடியாது.
இல்லை சார், எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்றுருக்கணும்.
ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஏன்னா அதிமுக ஆட்சியினுடைய எல்லா விதமான குறைபாடுகளையும் ஜனநாயக விரோத செயல்பாடுகளையும் கடுமையான வகையில் கண்டித்து அதற்கு மாற்றாக நம்ம செயல்படுவோம்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்படி என்றால் அதிமுக அரசு ஒரு போராட்டத்தை அணுகிற முறைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அணுகக்கூடிய அணுகுமுறைக்கும் வித்தியாசம் இருக்கணும். ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, போராட்டம் நடக்கிறது வந்து ரிப்பன் பில்டிங்கில் முதல் நாள், 2 நாள், 3 நாள் தொடர்ந்து நடத்துறதுக்கான போலீஸ் தலையீடு இல்லாமல் இருந்தென்பது அது ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டம் நடைபெறுவதற்கு கூட அவங்க வந்து அதை சரியாக இருந்ததே நான் வந்து அதை வந்து நல்ல பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒன்ஸ் கோர்ட்டில் வந்து என்னென்னா, கோர்ட்டில் போய் கேஸ் போட்டது யார் உங்களுக்கு இப்போ பல பேர் பலது எழுதிட்டு இருக்காங்க சமூக வலைத்தளத்தில். நீதிமன்றம் வந்து அப்படி உத்தரவு கொடுத்துறதுக்கு வரத்துக்கு முன்னாடியே அந்த போராட்டத்தில் வந்து எப்படி வந்து ஜனநாயக ரீதியாக முடிவுக்கு வரணுன்ற வரவுக்குள்ள திமுக வந்து திமுக அரசு, சென்னை மாநகராட்சி ஒரு முன்னுதாரணமான ஒரு நடவடிக்கைக்கு வந்திருக்கணும். ஏன்னா திமுகவோட கூட்டு தோழமை கட்சிகள் எல்லாருமே அதோடைய மாநில தலைவர் அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க, கோரிக்கை முன்வைத்திருக்காங்க. ஆனால் முடிவு எப்படி வருது?
போலீஸ் ஏவி கலைச்சி விட்டு வருது. அப்போது அதிமுக ஒரு பிரச்சனை கையாளுவதற்கும் திமுக கையாளுவதற்கும் வேறுபாடு இல்லைன்றது வெளியே வந்து பார்த்தீங்களா? இது வந்து சரியான நடவடிக்கை கிடையாது. அது அரசு தான் அதற்கு காரணம். அதனால நம்ம வந்து இப்போ மற்ற மக்கள் தான் இல்லை, மக்கள் பக்கம் அந்த வந்து பிரச்சனை திருப்பி அது பண்ண முடியாது. பொதுமக்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன், பொது சமூகம் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டிய ஆளுகளை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்றதை நம்ம சேர்த்து சொல்கிறோம்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக பல கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தோழா.